அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம சென்னையில் இருக்கிற காந்தி மண்டபத்தை பற்றி பார்க்கலாம். இந்த காந்தி மண்டபம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை கிண்டியில் சர்தார் பட்டேல் ரோடு, அந்த ரோட்டில் தான் அமைஞ்சிருக்கு. எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டிக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. இந்த காந்தி மண்டபம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது வருஷம் அன்றைய முதலமைச்சராக இருந்த ராஜகோபாலாச்சாரி அவரால் திறந்து வைக்கப்பட்டுச்சு. இந்த காந்தி மண்டபத்துக்கு உள்ளேயே தான் பார்த்தீங்கன்னா காமராஜரோட நினைவகம், அப்புறம் மற்ற தலைவர்கள் ரெட்டமலை சீனிவாசன், ராஜகோபாலாச்சாரி, பக்தவாச்சலம் இவங்களோட நினைவகங்கள்லாம் இங்கே இருக்குது. அது இல்லாமல் நம்ம வ உ சி இழுத்த செக்கோடைய அந்த இதுவும் இங்கே வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. இந்த காந்தி மண்டபம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அடிக்கடி நிறைய கலாச்சார நிகழ்ச்சிகள் நடக்கும். இது வந்து ஒரு பெரிய ஆடிட்டோரியம் மாதிரி ஒன்று கட்டியிருக்காங்க. இங்கே வந்து அடிக்கடி பார்த்தீங்கன்னா இந்த பாரம்பரிய இசை கச்சேரிகள், அப்புறம் பெரிய பெரிய தலைவர்களோட கூட்டங்கள், அந்த மாதிரி அரசு சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிகள்லாம் இங்கே அடிக்கடி நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காந்தி மண்டபத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு காந்தி லைப்ரரி இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா நிறைய பழமையான மரங்கள் இங்கே இருக்குது. இந்த காந்தி மண்டபத்தில் வந்து பல தலைவர்களோட நினைவு சின்னங்கள் இருக்குது. அது போக வந்து இந்த மண்டபத்தில் இருக்கிற இந்த ஆடிட்டோரியத்தில் அடிக்கடி வந்து நிகழ்ச்சிகள் நடக்கும். ப்ளஸ் வந்து அவ்வளோ பெரிய பறந்து விரிஞ்ச ஒரு பெரிய பார்க்குங்க. ஒரு பசுமையான புல் தரையில் பார்த்தீங்கன்னா நிறைய பழைய காலத்து மரங்கள், நூறு ஆண்டு கடந்த மரங்கள் கூட இங்கே இருக்குது. அவ்வளோ பெரிய மரம் ஒரு சிட்டிக்குள்ளெல்லாம் இங்கே வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த மண்டபத்தை பார்க்குறதுக்கு தனியாக நம்ம வர வேண்டியது இல்லைங்க. இது பக்கத்துலேயே வந்து பல முக்கியமான இடங்கள் இருக்குது. காந்தி மண்டபம், அப்புறம் காமராஜர் நினைவகம் இருக்குது. பக்கத்துலேயே வந்து ஆப்போசிட்டில் அண்ணா யூனிவர்சிட்டி, அது போக பிர்லா கோளரங்கம் இதிலிருந்து சும்மா ஒரு டூ கிலோமீட்டர் கூட வராது. ஸோ அப்புறம் வந்து கிண்டி தேசிய பூங்கா, அதாவது சில்ட்ரன்ஸ் பார்க்குன்னு சொல்லுவாங்க, அது இருக்குது. பாம்பு பண்ணை இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்கத்து பக்கத்துலேயே இருக்குங்க. ஸோ ஒன் டே வந்தால் இது ஒன் டே பத்தாது. பக்கத்துலேயே வந்து அவ்வளோ முக்கியமான இடங்கள் நிறைய இருக்குது. ஸோ காமராஜர் நினைவகம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா காமராஜரோட நினைவை போற்றும் வகையில் பெரிய ஒரு நினைவு மண்டபம் இருக்குது. அதில் வந்து அவரோட சமாதி அமைச்சிருக்காங்க. இதில் வந்து ஒரு அணையா விளக்கு வந்து தொடர்ந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அது பார்க்க ஒரு மாதிரி ஒரு ஒரு அமைதியான ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ காமராஜர் நம்ம மேக்ஸிமம் மெரினா பீச்சில் மற்ற தலைவரோட இதெல்லாம் பார்ப்போம். ஆனால் வந்து காமராஜரோட நினைவகம் வந்து இங்கே இருக்குது. ஸோ வந்து வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அமைதியாக வந்து நமக்குள்ளேயே ஒரு ஒரு புது விதமான ஒரு உணர்வு வரும். இந்த காமராஜர் நினைவகத்தில் வந்து இந்த அணையா விளக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அது போக வந்து அந்த மண்டபத்தை சுற்றி, அந்த நினைவகத்தை சுற்றி வந்து காமராஜர் சம்மந்தப்பட்ட சில வாழ்க்கை வரலாற்று தகவல்களும், அப்புறம் வந்து அவங்களோட புகைப்படங்கள், முக்கிய தலைவர்களோடு எடுத்துக்கொண்ட புகைப்படம் எல்லாமே இதில் வச்சுருக்காங்க.
அப்புறம் இதே மண்டபத்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா விஓசியோட செக்கு வந்து இங்கே இருக்குங்க. வ உ சிதம்பரனார் வந்து அப்போ வந்து அந்த வெள்ளைக்காரர்களை எதிர்த்து போராடும் போது அந்த செக்கு இழுத்தாருன்னு சொல்லுவீங்களே, அந்த செக்கோடைய ஒரு இது வந்து இங்கே வச்சுருக்காங்க. அது வந்து ஒரு கண்ணாடி பில்டிங்குள்ளே அது இருக்கும். நம்ம அதை தொடலாம் முடியாது. கண்ணாடி பில்டிங்க்கு வெளியே இருந்து நம்ம அதை பார்த்துக்கலாம். அதை பார்க்கும்போதெல்லாம் வந்து அந்த பழைய சுதந்திர போராட்ட நினைவுகள்லாம் வந்து நமக்கு வரும். ஏன்னா அப்போல்லாம் வந்து அந்த பழைய தலைவர்கள் எவ்வளோ மெனக்கெட்டுருக்காங்கிற ஒரு புரிதல் நமக்கு கிடைக்கும். அது போக மற்ற தலைவர்கள் நிறைய தலைவர்களோட நினைவாக வந்து இங்கே இப்போ நிறைய சிலைகள் வைக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதை பார்க்கும்போது நம்ம இந்த சுதந்திர போராட்ட இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ப்ளஸ் வந்து சு சுதந்திரத்துக்கு பிறகான முக்கிய தலைவர்கள் பற்றின தகவல்களையும் இங்கே தெரிஞ்சுக்கலாம். அயோத்திதாச பண்டிதரோட நினைவகம் இங்கே தான் இருக்குது. இவர் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சமூக சீர்திருத்தவாதி. இவரை பற்றிலாம் ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதரை பற்றிலாம் நிறைய மக்களுக்கு பெருசாக தெரிஞ்சிருக்காது. இவங்கெல்லாம் வந்து இந்த காந்தி காந்தி நேரா வந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவருக்கு அவங்களுக்கு பக்கபலமாக இருந்தவங்க. நிறைய சீர்திருத்தங்களுக்கு இதாக இருந்திருக்காங்க. ப்ளஸ் வந்து இவர் வந்து ஒரு சித்த மருத்துவ குடும்பத்தை சேர்ந்தவர். நிறைய ச ஒரு சித்தா சம்மந்தப்பட்ட நிறைய ஆராய்ச்சிகள்லாம் பண்ணியிருக்காங்க. அதனால தான் வந்து தாம்பரம் சித்த மருத்துவ கல்லூரிக்கு வந்து இவரோட பேர் வச்சுருப்பாங்க. அந்த சித்த மருத்துவ ஆராய்ச்சி மையம் இருக்கும் தாம்பரத்தில், ப்ளஸ் ஹாஸ்பிட்டல் இருக்கும். அதுக்கு வந்து அயோத்திதாசர் பண்டிதரோட பேர் வச்சுருப்பாங்க. அது போக பார்த்திங்கன்னா ரெட்டைமலை சீனிவாசனை பற்றி நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்காது. அவரும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சீர்திருத்தவாதி. தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக வந்து நிறைய போராட்டங்கள், பத்திரிகையெல்லாம் நடத்தினவர். இவரும் பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் கூட எல்லாம் பயணம் பண்ணியிருக்காரு, காந்தி கூட பயணம் பண்ணியிருக்காரு. தென்னாப்பிரிக்காவில் காந்தி கூட வந்து இருந்திருக்காரு. ப்ளஸ் வந்து காந்தி தாத்தாவுக்கு வந்து தமிழில் பேர் எழுதுறதுக்கு கற்றுக் கொடுத்தவர் வந்து ரெட்டைமலை சீனிவாசன். அது போக இன்னும் நிறைய சீர்திருத்தவாதிகளோட நினைவிடங்கள்லாம் இங்கே இருக்குது. இந்த ரெட்டைமலை சீனிவாசன் பார்த்தீங்கன்னா தாழ்த்தப்பட்ட மக்கள்லேருந்து ஒரு முதல் பட்டதாரி இவர் தாங்க. இந்திய அளவுலேயே வந்து ஒரு பல தாழ்த்தப்பட்ட மக்கள் இனத்திலிருந்து ஒரு முதல் பட்டதாரி இவர் தான். நிறைய வந்து பத்திரிக்கை ஆரம்பித்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய அம்பேத்கர் கூட நிறைய பயணம் பண்ணி நிறைய போராட்டங்கள், நிறைய இப்போ கையெழுத்து இயக்கம், பத்திரிகையெல்லாம் நடத்தியிருக்காரு. ஒரு முதல் சுயசரிதை, தாழ்த்தப்பட்ட மக்களில் ஒரு முதல் சுயசரிதை வந்து இவருக்கு தான் இருக்குது. அது இவர் எழுதியிருக்காரு. ஸோ நிறைய அப்போல்லாம் வந்து நிறைய அடக்குமுறைகளுக்கு எதிராக வந்து ஆலய நுழைவு போராட்டம், தாழ்த்தப்பட்ட மக்களும் வந்து சரிசமமாக நடத்தப்படணுங்கிறதுல வந்து இவரோட பங்களிப்பு வந்து ரொம்ப அதிகம். இவரை பற்றிலாம் நமக்கு வந்து ச பெருசாக தெரிஞ்சிருக்காது. அதனால் இந்த மாதிரி நினைவிடத்துக்கெலாம் போனீங்கன்னா அவரை பற்றி நிறைய தகவல்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக வந்து இந்த இடத்துக்கு போய் பாருங்கள். இன்னும் நிறைய தலைவர்களை பற்றின தகவல்கள்லாம் இங்கே கிடைக்கும்.
நிறைய தலைவர்களோட நினைவிடங்கள் வந்து இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பக்கத்துலேயே வந்து பிர்லா கோளரங்கம், அப்புறம் வந்து நம்ம கிண்டி சில்ட்ரன்ஸ் பார்க். அது சில்ட்ரன்ஸ் பார்க்குன்னு பேர் தான் சில்ட்ரன்ஸ் பார்க்கு. ஆனால் வந்து அது ஒரு பெரிய ந தேசிய பூங்கா. அங்கே வந்து நிறைய ஒரு கிட்டத்தட்ட ஒரு குட்டி வண்டலூர்னே சொல்லலாம். அங்கே வந்து அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. பத்தாததுக்கு பக்கத்துலேயே பாம்பு பண்ணை இருக்குது. ஸோ அண்ணா யூனிவர்சிட்டி, கவர்னர் மாளிகை, இது எல்லாமே இந்த ஏரியாவில் இருக்குங்க. இதெல்லாம் பார்க்கலாம். அது போக நம்மளோட தலைவர்களோட நினைவிடங்கள் நினைவிடங்கள் அவங்க அவங்களோட சிலைகளையும் இதில் பார்த்து நிறைய முன்னாள் முதல்வரோட நினைவிடங்கள் இங்கே இருக்குது. அவங்களோட பழைய வரலாறை வந்து நம்ம தெரிஞ்சிக்க வாய்ப்பு இருக்குது. நிறைய அறியப்படாத தலைவர்களோட சிலைகள்லாம் இங்கே இருக்குது. அதை பார்த்து நம்ம வந்து அவங்களோட வரலாற்றையும் அங்கே வந்து சின்ன சின்ன குறிப்பாக எழுதி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு அந்த இதெல்லாம் இது பண்ணிவிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிவிட்டு வரலாம். ஸோ கண்டிப்பாக வந்து சென்னை போனீங்கன்னா இந்த ஏரியாவை மிஸ் பண்ணாதீங்க. ஒரு ஒன் டே ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம். பார்த்துட்டு நீட்டாக இது பண்ணி வரலாம். நிறையா நிறைய அரசு விழாக்கள் வந்து இங்கே நடக்குங்க. இந்த காந்தி மண்டபம் வந்து ஒரு பெரிய ஆடிட்டோரியம் செட்டப்பில் இருக்கும். ஸோ நிறைய அரசு விழாக்கள், அப்புறம் அந்த ப பாரம்பரிய கர்நாடக சங்கீதம், இந்த மாதிரியான அரங்கேற்றங்கள், பரத பரதநாட்டிய அரங்கேற்றங்கள், இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் அப்பப்போ நடக்கும். அரசு நிகழ்ச்சிகளும் அப்பப்போ நடக்கும். ஸோ கண்டிப்பாக சென்னை போகிறவங்க இந்த ஏரியாவை வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நிறைய முக்கிய தகவல்களை இங்கே தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.